ஏ ஓவியா ரோஸ், உங்களுக்கு தெரியுமா, நம்ம வீடு தோட்டத்துல இல்ல ஒரு பெரிய புதுசா ஒரு மரம் வந்திருக்குதுப்பா. அந்த மரத்தை பார்த்தாலே பேய் மரம் மாதிரி இருக்கு பார்க்கும் போதே. அங்க பாத்தீங்களா, இந்த இந்த மரம் தான் கரெக்டா நம்ம கேட்டுக்கு உள்ள நுழைவோம்ல, அந்த இடத்துல ஒரு பேய் மரம் மாதிரி வந்திருக்குது. நம்ம தோட்டத்துக்குள்ள அந்த மரத்தை தாண்டி போகவே முடியாது, என்ன பண்றதுனே தெரியல.
ஏய், அந்த மரத்தை பாரு, ரொம்ப பயங்கரமா இருக்கு பாரு. பார்க்கவே எப்படி இருக்கு பாரு. இதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துல போய் விளையாடவே முடியாதுல. நடுவுல போய் நின்னுட்டு இருக்கு, எப்படி நம்ம போறது?
ஏ ஓவியா, அந்த மரத்தை எதனா பண்ணி நம்மளால எடுத்து கீழே தூக்கி போட முடியுமா? ஐயோ, பக்கத்துல போகும்போது பயமா இருக்குது. ஆஹா, அந்த பக்கம் அந்த மரத்தை பக்கத்துல போனாலே ஒரு மாதிரியா பண்ணுது, எனக்கு தலைலாம் சுத்துது. ஆஹா, இந்த மரத்தை நம்ம கண்டிப்பா எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
நேடா மாமே, ஏன்டா இந்த ஆள் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துக்கிறேன்? இவன் ரொம்ப மோசமான நாச்சடா, இங்க போய் கூட்டிட்டு வந்திருக்கிற என்ன கதை? மாமே, உன்னை நான் இங்க கூட்டிட்டு வந்ததே முக்கியமான காரணமா தான். இந்த தோட்டத்துல ஒரு சந்தன மரம் முளைச்சிக்குதான். அந்த மரத்தை நம்ம எப்படியாவது திருடின்னு போயினா ஒரு லட்சம் ரூபாய் தரேன்னு நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு. அதுதான் வந்து இந்த பசங்க நிக்குதுங்களே.
ஆ, நீங்களாம் யாரு? உங்கெல்லாம் இந்த பக்கம் நான் பார்த்ததே இல்லையே. எந்த ஏரியா நீங்க? நீங்க எல்லாம் புதுசா இருக்கிறீங்க, பார்க்கும் போதே ஒரு மார்க்கமா இருக்கிறீங்க. நீங்க இந்த இடத்த விட்டு போங்க. நாங்களே விளையாட முடியாம ஏதோ ஒரு புதுசா மரம் வந்துருச்சுன்னு பயந்து போயிருக்கிறோம். எங்க தோட்டத்துக்குள்ள போக முடியாம அந்த மரம் வேற எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. நீங்க வேற பண்றீங்களா?
டே சுருட்டை, இப்ப என்ன பிட்ட போட்டேன்னு பாரு. தம்பி, அந்த பக்கத்து தெருவுல தான் சொல்லி அமிச்சாங்க இந்த மரத்தை எடுத்துட்டு வர சொல்லி, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குதுன்னு. மாமே வேற லெவல் ஐடியா மாமே, நானும் சொல்றேன். ஏ பசங்களா, ஆமா அந்த பக்கத்து தெருவோட அங்க தான் சொல்லிட்டு வந்தாங்க, உங்களால விளையாட முடியாது, இந்த மரத்தை நீங்க எப்படியாவது பேத்தி எடுத்துட்டு வந்துருங்கன்னு. அதனாலதான் வந்தோம். வேணான்னா சொல்லுங்கப்பா, நாங்க போயிடுறோம்.
ஆ, அப்படியா? அந்த நீங்க எடுத்தா பரவாயில்ல, ஆனா இந்த மரம் ரொம்ப பேய் மரமாச்சு, என்ன பண்ணுவீங்க? இந்த மரத்தை எடுத்தா பேய் வந்துரும்னு சொன்னாங்க, அதனால நாங்க பக்கத்துலயே போகல.
<laughs> அடே பொடியா, நீ இதுக்கு தான் பயந்துகிட்டு இருக்கிறியா? எங்க பேயாவது கையாவது, நான் பேயவே பந்தாடுவேன். கொஞ்ச நேரம் இரு, வந்துடுறேன். டே சுருட்ட, பேய பந்தாடுறேன்னு என்னைய தள்ளி விட்டு போறா, சீக்கிரமா வாடா.
ஓஹோ, ஜேசிபி எடுத்து வந்துட்டீங்களா? ஓ, ஜேசிபியை வச்சு இந்த மரத்தை பேத்தி எடுத்துட்டு போக போறீங்களா? Okay okay. ஆனா இந்த மரத்தை பேக்கிறதுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை. என் தாத்தா சொல்லி இருக்கிறாரு, இந்த மாதிரி மரம் நின்னா பேய் வரும், அதனால தள்ளி நில்லுங்கன்னு. நீங்க தான்ப்பா பாத்துக்கணும்.
என்ன இந்த மரம் வரவே மாட்டேங்குது, செம ஸ்ட்ராங்கா இருக்குது. இந்த மரத்துக்கா போய் போய் தலைவர் ஒரு லட்சம் தரேன்னு சொன்னாரு. ஏ அமைதியா இருடா, இந்த மரத்தை எப்படியாவது தூக்கிட்டு பாப்பா. பையன் இந்த இடமே ஆடுது. ஆ, இந்த மரம் கீழே வந்து வந்து இடமே ஆடுது. ஐயோ, இந்த இடமே ஆடுது, ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கு இந்த இடம்.
நோ நோ, ஐயோ, இந்த இடத்துல ஏதோ ஏதோ நடக்குது.
ஓ my God, ரொம்ப ஆடுது.
நான் சொன்னேன்ல, மரத்தை பிடுங்காதீங்க நான் சொன்னேன்ல.
ஐயோ.
அப்பப்பப்பா, பேய் வந்துடுச்சு.
எவன்டா அது என் மரத்தை எடுத்தது? சொல்லுங்கடா, யார் என் மரத்தை எடுத்தது? என் மரத்தை யாரு சாய்ச்சது சொல்லுங்க.
அச்சோ, நாயில நான் அந்த நாயில பேயாண்டி, நான் இதை பண்ணல.
அச்சச்சோ, பேய் பேயக்கா, நான் அப்பவே சொன்னேன் பேயக்கா, இவன் தான் சொல்ல சொல்ல கேட்காம அந்த மரத்தை தள்ளி இடிச்சிட்டான்.
ஆஹா, போட்டு விட்டான்டா. டேய் இருடா, நான் போய் பேய்கிட்ட டீலிங் பேசிட்டு வரேன். பேயக்கா பேயக்கா, நான் சொல்றத நல்லா கேளுங்க. இந்த மரம் நிறைய காசு போகுமா, அதனால நான் வித்துட்டு ஆளுக்கு பாதி நம்ம ஷேர் பண்ணிக்கலாமா? நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி பிரிச்சுக்கலாம் பேயக்கா.
டேய், என்னடா சொன்ன? என் மரத்தை வித்து எனக்கே காசு தர போறியா? அது என்ன மரம்னு உனக்கு தெரியுமா?
அம்மே
அது மந்திர மரம், எங்கேயுமே கிடைக்காது.
நோ, என்ன விடு, என்ன விடுங்க பேயக்கா. ஆ தலை தலை பேயக்கா, நாங்க தெரியாம வந்துட்டு இந்த பக்கம், இனிமே இந்த பக்கம் வரமாட்டேன், என்ன விட்டுருங்க.
அதை வித்து நீ எனக்கே காசு தரேன்னு சொல்றியா? உன்னை சும்மா விட மாட்டேன். உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். உங்க எல்லாரையும் நான் என்ன பண்றேன்னு பாரு. மந்திர பூச்சிகளே வாங்க, வந்து இவங்களெல்லாம் கடிங்க, வாங்க சீக்கிரம்.
என்னது பூச்சா? அச்சா துப்ப, இப்ப எவ்வளவு பெரிய பூச்சி! ஆ தெரியாம நான் அந்த பக்கத்து வந்துட்டேன். உடு உடு. ஆ இவ்வளவு பெரிய பூச்சி பூச்சி, டேய் பூச்சி, பெரிய பெரிய பூச்சா வருதுடா. அந்த இடத்த விட்டு தப்பிக்கணும்டா. ஆஹா, என் மேல பெரிய வண்டு வந்துருச்சு. நான் இந்த இடத்த விட்டு எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியல. எவ்வளவு பெரிய வண்டு! ஆ பூச்சி வண்டு. ஓ my God, இந்த இடத்துக்கு நான் தெரியாம வந்துட்டேன். என்ன விட்டுருங்க. ஆ பேயக்கா பேயக்கா, என்ன விட்டுருங்க. நாங்க இனிமே இந்த பக்கத்து வர மாட்டோம். நாங்க வர மாட்டோம், சொல்றதை கேளுங்க, வர மாட்டோம்.
இதை வச்சுதானே என் மரத்தை சாய்ச்சிங்க. உங்க எல்லாரையும் நான் என்ன பண்றேன்னு பாருங்க. உங்க யாரையும் நான் சும்மா விடவே மாட்டேன்.
அச்சச்சோ, ஆ பேயக்கா ரொம்ப கோவப்பட்டுட்டாங்க. இந்த இடத்த விட்டு போயிருங்க, எல்லாரும் ஓரமா போய் நில்லுங்க. ஐயோ, ஜேசிபி பறக்குது, ஜேசிபி பறக்குது. அச்சச்சோ, இந்த ஜேசிபினாலதான் ஏத்துனால இந்த ஜேசிபி தூக்கி போட்டு உடைக்க போகுது பேய். அம்மா, ஐயோ.
என் தலையில என் தலையில விழுந்துருச்சு. ஆ நான் இனிமே இந்த பக்கத்து வரமாட்டேன், என்ன விட்டுறேன். ஏ பேய, என்ன விடு, சொல்றத ஒழுங்கா மரியாதையா கேளு. என்னோட ஜேசிபியை உடைக்காத, சொல்றதை கேளு. என் தலைவனை கூட்டிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, ஏ பேய, உன்னை பூசாரியை கொண்டு வந்து அடைக்கிறவான்.
என்னது, பூசாரியை கூட்டிட்டு வர போறியா? யாரை வேணாலும் கூட்டிட்டு வா, என்ன உன்னால ஒண்ணு பண்ண முடியாது. முதல்ல நீங்க இங்க இருந்து தப்பிச்சு போறீங்களான்னு பார்க்கலாம்.